பிப்ரவரி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை ராசிபலன். இன்று மேஷம் ராசிக்காரர்களுக்கு சவால்கள் இருந்தாலும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் எதிர்பாராத வெற்றி கிடைக்கும். மனதில் உறுதி வைத்து செயல்பட்டால் நல்ல முடிவுகள் கிடைக்கும். வேலை மற்றும் தொழில். பணியில் உங்கள் திறமையை நிரூபிக்க வேண்டிய நாள் இது. மேலதிகாரர்கள் உங்கள் முயற்சிகளை பாராட்டுவர். தொழில் முனைவோருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் வரும். தொழிலில் சில புதிய மாற்றங்கள் ஏற்படலாம். திட்டமிட்டும் நிதானமாக செயல்பட்டால் வெற்றி உறுதி. பணம் மற்றும் முதலீடு. பணவரவு நன்றாக இருக்கும், ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் ஆலோசனை பெறுவது நல்லது. பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இன்று கிடைக்கும். சேமிப்பில் கவனம் செலுத்துங்கள். தங்கம், நிலப்பரப்பு முதலீடுகள் எதிர்கால லாபத்திற்கான வழி செய்யலாம். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அவை அமைதியாக பேசியால் தீர்க்கலாம். கணவன் மனைவிக்கிடையே நம்பிக்கையும் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருப்பது முக்கியம். உறவினர்கள், நண்பர்களுடன் சந்திப்புகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். குடும்பத்தினருக்கு நேரம் ஒதுக்குவது உறவுகளை வலுப்படுத்தும். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும், ஆனால் அதிக வேலைப்பளுவால் சோர்வு ஏற்படலாம். உணவு பழக்கங்களை கட்டுப்படுத்துங்கள். தூக்கம் போதுமான அளவு கிடைக்க வேண்டும். பரிகாரம். அஞ்சனேயரை வழிபடுங்கள், மன உறுதி கிடைக்கும். சூரிய பகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். ஓம் அன் அஞ்சனேயாய நம என்ற மந்திரத்தை இருபத்தொன்று முறை ஜபிக்கவும். இன்று மேஷம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் தரும் நாள். நல்ல முடிவுகளை எடுத்து வெற்றி பெறுங்கள்.